முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கு ப்ரோ. ஆனா இந்த விஷயத்தை நான் எதிர்பார்க்கல ப்ரோ. ஏன்னா எல்லா சீசனுமே இந்த பொம்மை டாஸ்க் அப்படிங்கிறது நாற்பது ஐம்பது நாள் அந்த நாட்கள் நெருங்கும் போது தான் வைப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வாரமே பொம்மை டாஸ்க் வைக்க போறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அதாவது இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள பொம்மை டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்றாங்க. பட் இங்க ஒரு பின் குறிப்பா சொல்லிக்கிறேன், எல்லா சீசன்ல இருக்க மாதிரி பொம்மை டாஸ்க்னு சொன்ன மாதிரி இல்ல, ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சிருக்கதா சொல்றாங்க. ஏன்னா எல்லா சீசன்ல எப்படி இருக்கும், பொம்மைகள் அங்க ஒரு தொட்டிக்குள்ள கிடக்கும். இங்க பசர் அடிச்சுன்னா எல்லாரும் ஓடி போய் தொட்டிக்குள்ள விழுந்து பொம்மைகள் எடுப்பாங்க. பட் அவங்க அவங்க பொம்மை எடுக்கக்கூடாது, ஓரளவு கூட்டணி சேர்ந்து தான் பொம்மை எடுத்தாகணும். அப்படி இல்லைன்னா ரேண்டமா அந்த பொம்மையை பிக் பண்ணுவாங்க. பிக் பண்ணி உள்ள இருக்க அந்த லாக்கர்ல கொண்டு வைக்கணும், லாக்கர் ரூம்ல. அப்படி கடைசியா போறவங்களுக்கு அங்க இடம் இருக்காது, அந்த பொம்மை அவுட் ஆயிரும். அந்த பொம்மை அந்த பொம்மையில யார் பேர் இருக்கோ அந்த நபர் அவுட் ஆயிருவாங்க. இதுதான் எல்லா சீசன் நடக்கும். கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. டெய்லி வந்து ஒரு ரவுண்ட், மூணு ரவுண்ட், நாலு ரவுண்ட் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். டெய்லி ஒருத்தவங்க மூணு பேர் எவிக்ட் ஆயிட்டே இருப்பாங்க. அந்த கேம் மட்டும் வெளியே வந்துட்டே இருப்பாங்க. எண்ட் ஆஃப் the டேல வின் பண்றவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது ஓகேவா? அது எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் சீசன்லாம் நாற்பது நாள் தாண்டி தான் வச்சாங்க. ஒரு சண்டை கூட வந்துச்சு, நம்ம ரயானுக்கும் ராணோக்கும் பயங்கரமான சண்டை வந்துச்சு. ஸோ அந்த டேஸ்ல தான் வைப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வாரம், அதாவது இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட கெஸ் படி பார்க்க போனா அந்த டாஸ்கா இருக்காது. ஏன்னா பொம்மை டாஸ்க்குன்னு சொல்றாங்க, என்ன மாதிரி பொம்மை டாஸ்க்குன்னு தெரியல. ஸோ என்னோட கெஸ் படி பார்க்க போனா அந்த பொம்மை டாஸ்கா இருக்காது, ஏதோ டிஃப்ரெண்டா இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு புதுசா ஒரு டாஸ்க்கை பார்க்க போறேன்னு எனக்கு தோணுது. இல்ல அதே டாஸ்க்காக இருந்துச்சுன்னா யார் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, யார் ஃபஸ்ட்டே அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ பார்த்து தட்டி விடுங்க. ஸோ எப்போ வைக்கிற பொம்மை டாஸ்க்காக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிறது உங்களுக்கே தெரியும் ப்ரோ. நம்ம தண்ணி பழமும் நம்ம விஜே பார்வாக்கா தான் கண்டிப்பாக அவுட் ஆயிருவாங்க ப்ரோ. ஏன்னா விஜே பார்வாக்கா நேத்தே சொல்லிட்டாங்க, நான் வீட்டுக்கு போகிறதுக்கும் தயார், எனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன், என்னை விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க, நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வரப்போகிற டாஸ்க்கோ எதுவுமே நான் ப்ளே பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் வந்து லக்ஸரி ஐட்டத்தை மட்டும் சாப்பிட்டு வாழ்ந்துக்கிறேன், நான் டாஸ்க்கு ப்ளே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அக்கா நேத்தே சொல்லிட்டாங்க. அந்த வகையில் எல்லாரும் சேர்ந்து கட்டாயப்படுத்தியோ இல்லை பிக் பாஸ் கட்டாயப்படுத்தியோ இந்த டாஸ்க்ல இறங்கினா கூட அவங்க அந்த பொம்மைக்கு ஓட மாட்டாங்க. அப்படியே இல்லப்பா நான் அந்த டாஸ்க்ல இறங்கி அடிக்கேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஃபயரா வந்து இறங்கினாலும் கூட இவங்கெல்லாம் சேர்ந்து பாரு பொம்மையும் தண்ணி பழத்து பொம்மையும் அவுட் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தூக்கி வெளியே வீசிடுவாங்க. ஓட் பொம்மை இருந்தால் தானே இந்த வீட்டில் விளாடுவேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீசிடுவாங்க. ஆனா ஆனா இங்க இன்னொரு கேம் இருக்குது. ஏன்னா இவங்க பொம்மையை வீசினாலும் இவங்க யார் பொம்மையை எடுத்து கையில வச்சிருக்காங்களோ அந்த பொம்மையை அவங்களால எவிக் பண்ண முடியும். எப்படி அந்த பொம்மையும் அவங்களால எவிக் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் கேம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த கேமை புரிஞ்சு விளையாடணும், அதுதான் மேட்ரு. ஏன்னா ஏன்னா எல்லா சீசன்லையுமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்ச பிறகு தான் எல்லாருக்குமே அந்த கேம் புரியும். இப்போ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு ரவுண்ட் புரிஞ்சாதான் இவங்களுக்கு கேமே புரியும். ஏன்னா அந்த டாஸ்க் லெட்டரை வாசித்தாலே அஞ்சு மணி நேரம் டவுட் கேட்பானு. அப்படியா பொம்மை எங்கே கொண்டு வைக்கணும், வீட்டில் கொண்டு வச்சுக்கலாமோ, பொம்மையை குளிப்பாட்டணுமோ, பொம்மைக்கு ஷாம்பெல்லாம் கொடுத்துருவாங்களா, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பானு. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி அந்த ரவுண்ட்ஸை புரிஞ்சு எப்படி பழி தீர்க்க போறாங்க அப்படிங்கிற எனக்கு தெரியல. ஏன்னா பிக் பாஸ் கரெக்டான நேரத்தில் கொண்டு டாஸ்க்கை வச்சிருக்காரு. நேற்று தான் நைட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்த டாஸ்க்கை கொண்டு இன்னைக்கு வைக்கும் போது என்ன மாதிரி வெடிக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வீடு ரெண்டா வெடிச்சிடாது, கண்டிப்பா வெடிக்கும். ஸோ வேற லெவலில் சம்பவம் இருக்கும்போது, அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்டே தண்ணி பழம் அவுட் ஆயிருவாப்ல. தண்ணி பழம் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அவுட் ஆயிருவாப்ல. ஸோ நான் இதை வந்து நான் தப்பான இதில் சொல்ல, பட் ஃபிசிக்கல் டாஸ்க்னு வரும்போது எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான், அது கஷ்டம் தான், நமக்கே தெரியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கெஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஓரளவு இறங்கி ஆடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் சீசன் நம்ம ரவீந்தர் சாரே பயங்கரமாக ஆடி இருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க. ரவீந்தர் சாரே இறங்கி ஆடினாங்க. ரவீந்தர் சார் அந்த டாஸ்க் இருந்தாங்கல்ல காய்ஸ், ரவீந்தர் சார் இருக்குமோ அந்த டாஸ்க் இல்லைன்னு நினைக்கிறேன். ரவீந்தர் சார் வேற ஏதோ டாஸ்க்ல உள்ள இருந்தாங்க. ஆமா, வேற ஏதோ டாஸ்க்ல சேம் இதே மாதிரி ரன்னிங் டாஸ்க்ல தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் அந்த டாஸ்க்ல இறங்கி விளையாடும் போது ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நம்ம தண்ணி பழம் இறங்கி விளையாடுவாப்ல. பட் எந்த லெவலுக்கு விளையாடுவார் அப்படிங்கிறது தெரியல. அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் விளையாட மாட்டாங்க ப்ரோ, நிறைய பேர் மொக்கையா தான் விளையாடுவாங்க. ஏன்னா இந்த டாஸ்க் அப்படிங்கிற விஷயத்துல இறங்கி விளையாடுற ஆட்கள் வீட்டுக்குள்ள கம்மி தான். அது கையிலே எண்ணிரலாம். எனக்கு தெரிஞ்சு வினோத் ஆடுவாப்ல, அடுத்து அரோரா விளையாடுவாங்க, அடுத்து நம்ம சுபிக்ஷா விளையாடுவாங்க, ரம்யா விளையாடுவாங்க, விஜே பர் விளையாடுவாங்க, கனியக்கா விளையாடுவாங்க, கெமி விளையாடுவாங்க, சபரி விளையாடுவாங்க, எஃப்ஜே விளையாடுவாங்க, ஆதிரை விளையாடுவாங்க. இந்த அவ்வளோதான், பத்து பேர் தான் வந்திருக்கு. அப்புறம் மீதி வேற யார் இருக்கா? தண்ணி பழம் வாய்ப்பு கிடையாது. பிரவீன் ராஜ் வாய்ப்புகள் வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அடுத்ததாக பார்க்க போனால் வேற யார் இருக்கா? அப்சராலாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இந்த மாதிரி மற்ற ஆட்கள்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். இவங்க மட்டும் தான் கொஞ்சம் அடிபட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி சுறுசுறுப்பாக விளையாடுவாங்க எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில் இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் என்ன மாதிரி வைக்க போறாங்கன்னு தெரியல. பட் நான் இங்கே டிஸ்க்ளைமர் ஃபர்ஸ்டே கொடுத்துட்டேன், இது பழைய சீசனில் உள்ள பொம்மை டாஸ்க்னா இப்படி நடக்கும். பட் புதுசாக ஏதாவது டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா வேற மாதிரி இருக்கும். புதுசாக ஏதாவது ஒன்று வேறு ஏதாவது சீசனில் பார்த்து வேறு ஏதாவது லாங்குவேஜ்லேருந்து தூக்கிட்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் கேட்ட வரத்துக்கு ஏதோ புதுசாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் பார்வர்களுக்கான ஓட்டுகள் எகிர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொம்மை டாஸ்க்காக இருந்துச்சுன்னா பார்வர்கள் பொம்மையை அவங்க டார்கெட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக தூக்கி வெளியே போடுவாங்களா? அப்போ பார்வர்கள் அவங்க ஒரு ஃபைட் பண்ணுவாங்களா? அந்த ஃபைட்லேயே ஆட்டோமேட்டிக்காக ஓட்டுகள் வந்துடும். ஏன் நேற்று நைட்டு நடந்த ஃபைட்லேயே பார்வர்கள் தான் ஓட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ இங்கேயும் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சண்டை வருமா? லாஸ்ட் சீசன் மாதிரி சண்டை வருமான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கம்மி. அதுதான் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா லாஸ்ட் சீசன் ஒரு நாற்பது நாள் கடந்து இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட கேங் ஃபார்ம் ஆயிருந்து, அப்படி கேங் ஃபார்ம் ஆயிருக்கும் போதே மாற்றி மாற்றி கேங்கில் சொல்லி வச்சு ஒவ்வொரு கேங்கை தடுத்தாங்க. அப்படி தடுக்கும் போது ஃபைட் வந்துச்சு. ஓகே, அப்படி தடுக்கும் போது தான் நம்ம ராணாவுக்கும் ரயானுக்கும் ஃபைட் வந்துச்சு. ஸோ இங்கே அப்படி கேங் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இங்கே எனக்கு தெரிஞ்சு ரெண்டே கேங் தான் இருக்குது. தர்பூசணி ஸ்டார், நம்ம கலையரசன், அடுத்து நம்ம விஜய் பார்வதி. இதுல கலையரசன் நேத்தே எஸ்கேப் ஆயிட்டாப்ல. கலையரசன் லீவ் லெட்டர் கொடுத்துட்டாரு, நான் ஒரு ஒரு வாரங்களுக்கு உங்களிடம் வரமாட்டேன், ஏனென்றால் நான் எவிக்ஷனில் இல்லை, நான் உங்கள் பக்கமே வரமாட்டேன், என் ஆளை விட்டு விடுங்கள் என்று அவர் லெட்டர் கொடுத்துட்டாரு. அவர் அந்த பக்கமே நேரத்துல இருந்து போல, நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் கலையரசன் அந்த கூட்டணிக்கு போறான்னு தெரியல. அப்ப அங்க ஒரு கூட்டணி இருக்குது. மேபி டீலக்ஸ் ரூம் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியா மாற வாய்ப்பு இருக்குது. ஆனா டீலக்ஸ் ரூம் இதுக்குள்ள வருவாங்களா? அங்கதான் அடுத்த கொஸ்டின் இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் முன்னாடியே சொல்லியிருந்தார்ல, வீட்டுக்குள்ள வர்ற எல்லா டாஸ்க்குமே பிக் பாஸ் ஹவுஸ்காரங்க தான் விளையாடணும், டீலக்ஸ்க்கு வேலையே கிடையாது, டீலக்ஸ் வந்து எந்த ஒரு டாஸ்க்லையும் கலந்துக்க முடியாது அப்படிங்கிறதையும் பிக் பாஸ் சொல்லியிருந்தார். அங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன மாதிரி வைக்க போறாங்க, எப்படி வைக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் இந்த டாஸ்க் எதுக்கு?
பொம்மை டாஸ்க் அப்படிங்கிறது வீக்லி டாஸ்க்காக கொண்டு வராங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வீக்லி டாஸ்க்காக இருந்தானா கண்டிப்பாக பிக் பாஸ் ஹவுஸ் மெட் மட்டும்தான், டீலக்ஸ் ரூம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டார் பிக் பாஸ் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு. ஸோ அந்த வகையில் பார்க்க போனால் இறங்கி விளையாடுறதுக்கு ஆட்களே இல்லை. இறங்கி நீங்கள் நினைக்கிற மாதிரி சண்டை போட்டு விளையாடுறதுக்கு ஆட்களே இல்லை. யார் சண்டை போடுவான்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு கமாருதீனும் சபரியும் வேணா சண்டை போடுவாங்க. அதுலேயும் இவங்க எல்லாரும் சேர்ந்து கமாருதீனை தூக்கி தூர போட்டுருவாங்க. எல்லாரும் சேர்ந்து கால் கையை பிடிச்சி ஸ்மாக்கை போட்டு பிடிச்சி போட்டு அவன் பொம்மையை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது கமாருதீன் விளையாட மாட்டாப்புல. அதுக்கடுத்து இவங்களே பொறுமையாக அப்படியே அப்படியே உருட்டி உருட்டி இவங்களுக்கான கேம் விளாண்டுப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும்னா முப்பது நாள் கழிச்சு வச்சாதான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் நாலஞ்சு கேங் ஃபார்ம் ஆயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வைக்குமா எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஒன் சைடாக கேம் போயிடும், ரொம்ப ரொம்ப ஒன் சைடாக போகும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஆனால் எனக்கு என்ன பயம்னா, யாரும் போய் அந்த இதுக்குள்ள விழுந்து எடுக்கேன்னு சொல்லிட்டு பார்வை காட்ட பிரச்சனை பண்ணிடாதீங்க. அடுத்த நீங்கள் டேரெக்டாக ரெட் கார்டு வாங்கிட்டு வீட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும். கெமி பஞ்சாயத்து பண்ணதுக்கே அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. நீங்கள்லாம் பஞ்சாயத்தில் மாட்டினீங்கன்னா காலி, நீங்களாம் காலி. ஏன்னா நேத்தே அக்கா வந்து உமன் கார்டு ஒரு விஷயமா தூக்குனாங்க, ஒரு விதமாக தூக்குனாங்க. அந்த கிச்சனில் ஒரு சண்டை நடந்துச்சுல, அப்போ அந்த சண்டையில் எல்லாரும் சேர்ந்து அக்காவை அடிச்சோன்னே அக்கா வந்து ஒரு கட்டத்தில் அழுதுட்டாங்க. ஓகேவா, கிச்சனில் இருந்தே அழுதுட்டாங்க, கண்ணீர் வந்துட்டு. அப்போ நம்ம துஷார் வந்து கேட்பாப்புல, என்னக்கா அழுதுட்டீங்க, என்னக்கா நீங்கள் இதுக்கு தாங்க சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லுவான்ப்பா. அதுக்கு நம்ம அக்கா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஓ, பெண்களை பார்த்தா உனக்கு அப்படி இருக்கா, பொண்ணுங்கெல்லாம் அழுதா நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு அழுறாங்கன்னு நினைக்கீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, பொண்ணுங்கெல்லாம் இப்போ வீக்கு நினைச்சிட்டு இருக்கியா, பொண்ணுங்கெல்லாம் நீங்க சொல்ற விஷயத்த ஏத்துட்டு ஏத்துட்டு தான் எப்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு திருப்பிட்டாப்ல. அப்பவே துஷாருக்கு நடுக்கம் கொடுத்துட்டு ஆஹா கண்டென்ட் திரும்புதாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நடக்கும். ஒரு டாஸ்க்னு வரும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி நடந்துரும். ஸோ பாய்ஸ் தள்ளி நில்லுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. பட் பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு வராங்க, எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் சீசனுமே பொம்மை டாஸ்க் ஒரு ஒரு பெரிய லெவல்லலாம் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. அந்த சண்டை மட்டும்தான் ஒரு மாதிரி பீக் எடுத்துச்சு, மற்றபடி ஒரு மாதிரி நார்மலாக தான் போச்சு. ஏன்னா ஃபர்ஸ்டே பெரிய பெரிய ஆட்கள் அவுட் பண்ணி வெளியே தூக்கிட்டாங்க, முதல் நாள் ரவுண்ட்லேயே தூக்கிட்டாங்க. ரெண்டாம் நாள் ரவுண்ட்லேருந்து ஒரு மாதிரி நார்மலாக தான் போச்சு. அதனால எனக்கு தெரிஞ்சு தெரில என்ன மாதிரி வைக்க போகிறாங்க, எப்படி இது போகும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பார்க்கலாம் எப்படி நடக்கும், என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்க ப்ரோ. இந்த எனக்கு லாஸ்ட் சீசன் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட மாதிரி தான் கமாருதீன் அவங்களுக்கு அவருக்கான கேரக்டரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் ஒரு கன்றாவியான கேரக்டராக பார்க்குறேன், மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு தற்குறியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒருத்தனை தொடர்ந்து பாடி ஷேமிங் பண்ணுறது அப்படிங்கிறது சரியில்லை. இவெல்லாம் எனக்கு தெரிஞ்சு லைஃப்பில் மாட்டிப்பார், பெருசாக மாட்டுவார், கர்மா சும்மா விட போகிறது இல்லை காய்ஸ், யாரையுமே கண்டிப்பாக வச்சு செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த மனுஷன் இப்படி பண்ணுறதுக்கு இவர் பயங்கரமாக எங்கேயா வாங்கி கட்டுவார். அது ஒரு சீட் இருந்துட்டு போடுது, அவரோட லைஃப் அவர் தான் பார்த்தாகணும். பட் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் பார்த்த வரத்துக்கு கமாருதீனை எப்படி பார்க்குறீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நீங்க நிறைய விதமா பார்த்திருப்பீங்க, அரோரா கூட பார்த்திருப்பீங்க, இல்லைன்னா இந்த பக்கம் ஒருமையில பேசி பார்த்திருப்பீங்க, எல்லா விஷயமும் பார்த்திருப்பீங்க. அந்த வகையில நீங்க கமாருதீனை எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் காய்ஸ், இன்னைக்கே பொம்மை டாஸ்க்கை வச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது ரெண்டாவது வாரமே பொம்மை டாஸ்க்கை ஆரம்பிச்சு விடுறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இப்படி எல்லா டாஸ்க்குமே சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஏதாச்சும் ட்விஸ்ட் இருக்குதா? வரப்போகிற நாட்களில் வேற வேற டாஸ்க்கெல்லாம் வச்சு வேற ஏதாவது கேமை மாற்ற போறீங்களா? ஏன்னா எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.